ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான verkadalai urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ டெய்லி குழந்தைகளுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றது அப்படின்னு ஒரே இதாக இருக்கும், யோசனையாக இருக்கும். ஸோ நம்ம இதை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 4-5 நாளைக்கு நமக்கு கவலை இல்லை, இதை கொடுத்து விட்டுக்கலாம் குழந்தைகளுக்கு, மாற்றி மாற்றி வேறு ஏதாவது. ஸோ இதை செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 1 வீக் வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலையை நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு அதை தோல் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அதுக்குள்ளே அதே கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு தேங்காவை நல்லா நம்ம வறுத்தரணும். தேங்காயில் தண்ணி ஈரப்பசம் எதுவும் இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இல்லாத மாதிரி தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும் நம்ம. அப்போ தான் நமக்கு நம்ம இந்த உருண்டையை வச்சு சாப்பிடும்போது அது கெட்டு போகாமல் இருக்கும் வெளியே வச்சுருந்தாலுமே. ஸோ அதனால் அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த ஈரப்பதம் போயிடுச்சுன்னா நமக்கு உதிரி உதிரியாக வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்கள் இருக்கணும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். இப்போ அதே இதுலேயே கப்லேயே ஒரு கப்பளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை மூணும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா பிடிக்க வரணும். அப்போ தான் நம்ம கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் எல்லாமே கலந்துருக்கும்னு அர்த்தம். கரெக்டாக பிடிக்க வரல அப்படின்னா இனிப்பு உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கரெக்டாக ஒரு கப்புனா எல்லாமே ஒரே கப்லேயே அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் வந்து போடுறதுக்கு வாசம் பிரியமாக இருக்கும் அப்படின்னா ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். சில குழந்தைங்க ஏலக்காய் வாசத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான் இன்றைக்கி ஏலக்காய் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து உருட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்றதுக்கு ரொம்பவே குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நமக்கும் இது கொடுத்து விட்றது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. டெய்லி என்ன ஸ்நாக்ஸ்ன்னு யோசிக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்து விடலாம் நம்ம. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் வேணும்னா இதில் 1லேருந்து 2 ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருந்தது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சு எடுத்து வச்சுட்டு நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும் நமக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.